முதல்லயே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்றேன். இந்த வீடியோக்கு போட்டிருக்கிற தம்ப்நெயில் ஒரு கிளிக் பைட் கிடையாது. உண்மையிலேயே இலங்கையினுடைய அரசாங்கம் ஒரு அதிரடியான நடவடிக்கையை நடைமுறைப்படுத்த இருக்கு. சில இடங்கள்ல வந்து பலர் தொழில் வாய்ப்பு இழக்கிற நிலைமை உருவாக முடியும். புதிய தொழில் வாய்ப்புகள் இனி கொடுக்கப்படாத நிலைமை கூட உருவாகலாம். ஆட்சேர்ப்பு சில அரசு நிறுவனங்கள்ல நடக்காது. சில மிக முக்கியமான அரச நிறுவனங்களை கலைக்கிறதுக்கான பரிந்துரை அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அது எதிர்வரும் நாட்களில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கு. தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சி என்ற அடிப்படையில் அந்த கட்சியினுடைய கொள்கைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை நாட்டினுடைய நலன் கருதி நடைமுறைப்படுத்துறதுக்கான திட்டம் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொன்னா உழைக்கும் வர்க்கம். அதுலேயும் மிக குறிப்பா அரச நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் லாப நோக்கத்தோட செயற்படுற நிறுவனங்களும் இருக்கு. லாப நோக்கம் இல்லாம மக்களுக்கான சேவை என்ற அடிப்படையில் செயற்படுற சில நிறுவனங்கள் இருக்கு. எஸ்ஓஇ என்று சொல்லப்படுற ஸ்டேட் ஓன்டு என்டர்பிரைசஸ் என்று சொல்லப்படுற அரச நிறுவனங்கள். இந்த அரச நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய வரலாற்றில் அரச நிறுவனங்கள் வந்து அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் சுமையா இருக்கு. அதிகாரிகள் கிடையாது. அவங்களுக்கான சம்பளத்தை கொடுக்கிறது, ஓய்வூதிய கொடுப்பனவு சொல்லி பார்க்கிற நேரத்துல மிக பெரிய ஒரு சுமையை வந்து அரசாங்கம் தாங்கி கொண்டிருக்குன்னு சொல்லி கடந்த காலங்கள்ல இருந்து தொடர்ச்சியாவே பேசப்பட்டு வருது. அதுலயும் குறிப்பா லாப நோக்கத்தோட செயற்படுற சில நிறுவனங்கள், லாப நோக்கமற்ற அரச நிறுவனங்கள் சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து தேர்தல் காலங்கள்ல இந்த மாதிரியான நியமனங்கள் கொடுக்கப்படும். கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அரசியல் ரீதியில நன்மையை பெற்றுக் கொள்றதுக்காக தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும். இதன் மூலமா அடுத்தடுத்து அரசாங்கத்துக்கான செலவுகள் அதிகரிச்சு கொண்டே போகும். கடைசியா வெளியிடப்பட்ட ஒரு தரவின்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தரவின்படி சுகாதாரம் கல்விக்காக செலவிடப்படுற தேசிய அளவுல செலவினம் செய்யப்படுற பணத்தினுடைய தொகையை விட இந்த அரச நிறுவனங்கள் எதிர்நோக்கி இருக்கிற நட்டத்தினுடைய அளவு வந்து அதிகமானது. பெருந்தொகையான நட்டத்தை வந்து இந்த அரச நிறுவனங்கள் அடைஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி கடைசியான ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுது. அப்ப இந்த நட்டத்தை ஈடு செய்யறதுக்கு அரசாங்கம் என்ன செய்யும்னு சொன்னா, பொதுமக்களுக்கான சேவையை கொடுக்கறதுக்கான பணத்தை சுகாதாரம் கல்விக்காக ஒதுக்குற பணத்தில இருந்து அரைவாசி அங்க ஒதுக்குறது, மிச்சத்தை வந்து இந்த அரசு நிறுவனங்கள் எதிர்நோக்கி இருக்கிற நட்டத்தை ஈடு செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கையா அந்த பணம் வந்து செலவு செய்யப்பட்டிருந்தது. இதை சமாளிக்கிறதுக்காக புதிய அரசாங்கம் ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது. ஒரு குழு நியமிக்கப்படுது. பிரதமரினுடைய செயலாளர் தலைமையில இந்த குழு நியமிக்கப்பட்டு இந்த மாதிரியான லாப நோக்கமற்ற அரச நிறுவனங்களை மறுசீரமைக்கிறது, அது சம்பந்தமான பரிந்துரைகளை முன்வைக்கிறதுக்காக இந்த குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவினுடைய பரிந்துரை சில நாட்களுக்கு முதல்ல அமைச்சரவையில சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இது சாதாரணமா பேசப்பட்டு வர்ற விஷயம் கிடையாது. அந்த குழு நியமிக்கப்படுது, அந்த குழுவினுடைய ஆய்வு முன்னெடுக்கப்படுது, அதுக்கு பிறகு இதை இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தலாம் சொல்லி பரிந்துரையும் முன்வைக்கப்படுது. அந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துறதுக்கும் அமைச்சரவையினுடைய அனுமதி கிடைச்சிருக்கு, அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்றது இந்த பரிந்துரைகள் எதிர்வரும் நாட்கள்ல எதிர்வரும் மாதங்கள்ல நடைமுறைக்கு வரும் சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரி நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு இருபத்தி நாலு அமைச்சுக்களின் கீழே இருந்த நூற்றி அறுபது அரச நிறுவனங்கள் சம்பந்தமா ஆய்வுகளை முன்னெடுத்திருந்தது. அப்படி முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளினுடைய அடிப்படையில ஆறு அமைச்சுக்களுக்கு கீழே வர்ற பன்னிரண்டு அரச நிறுவனங்கள், லாப நோக்கமற்ற பன்னிரண்டு அரச நிறுவனங்களை கலைக்கிறதுக்கான ஒரு பரிந்துரையை இந்த குழு முன் வச்சிருக்கு. அதுக்கு அமைச்சரவையினுடைய அனுமதியும் கிடைச்சிருக்கு. அதுல மிக முக்கியமான நிறுவனங்கள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல மகாவலி ஆணைக்குழு, காலி பாரம்பரிய அறக்கட்டளை, மரமுந்திரி கூட்டுத்தாபனம், தேசிய பெருங்கடல் ஆணைக்குழு, ஐசிடிஏ நிறுவனம், தகவல் தொடர்பு தொழில்நுட்ப ஆணைக்குழுன்னு சொல்லி மிக முக்கியமான நிறுவனங்கள் எல்லாம் மறுசீரமைப்பு கிடையாது, ஒட்டுமொத்தமா கலைக்கப்படணும் என்ற பரிந்துரை வந்து இந்த குழுவால முன்வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் தொலைக்காட்சி, வானொலி மாதிரியான நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இது மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படணும், ஒருங்கமைக்கப்படணும் என்ற ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வரவு செலவு திட்ட உரையிலையும் கூட ரூபவாகினி, எஸ்எல்பிசி, ஐடிஎன் மாதிரியான நிறுவனங்கள் எதிர்நோக்கி இருக்கிற நட்டம் சம்பந்தமான ஒரு புள்ளி விவரத்தை வந்து முன் வச்சிருந்தார். ரூபவாகினி கூட்டுத்தாபனம் ஒரு வருஷத்துல மட்டும் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் நட்டத்தில் இயங்கி கொண்டிருக்கு. ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தினுடைய மொத்த கடன் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய். இது வந்து அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்கு. எஸ்எல்பிசி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஒரு வருஷத்துல மட்டும் எதிர்நோக்கிற நட்டம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய். மொத்த கடன் ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று மில்லியன் ரூபாய். சுயாதீன தொலைக்காட்சி ஐடிஎன் நிறுவனத்தினுடைய மொத்த கடன் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் ரூபான்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. சீனி நிறுவனத்தினுடைய மொத்த கடன் பதினோராயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சு மில்லியன் ரூபாய். அரச பெருந்தோட்ட நிறுவனத்தினுடைய மொத்த கடன் மூவாயிரத்தி இருநூற்றி பதினாறு மில்லியன் ரூபாய். மில்கோ நிறுவனம் பதினையாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் ரூபாய் கடன். ஏலங்கா முன்னூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் சொல்லி இந்த கடன் வந்து மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. அரச அதிகாரிகளுக்கான சம்பளம் கொடுக்கிறதுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் தேவைப்படுது. ஓய்வூதியத்துக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன் வச்சிருந்தார். அவர் இந்த புள்ளி விவரத்தை முன் வச்சு சொல்லாம சொல்ற ஒரு விஷயம் என்று சொன்னா, அரசு அதிகாரிகளுக்கு அரசு அதிகாரிகள் கிடையாது, அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்கிறதுன்றது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்கு என்ற கருத்தை வந்து ஜனாதிபதியும் கூட முன் வச்சிருந்தார். இதன் அடிப்படையில தான் இந்த மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கு. இதுலயும் குறிப்பா சில நிறுவனங்கள் வந்து தனித்தனி முகாமைத்துவத்தின் கீழே தனித்தனியே இயங்கி கொண்டிருக்கு. இந்த மாதிரியான நிறுவனங்களை ஒரு முகாமைத்துவத்தின் கீழே கொண்டு வர்றதுக்கான தீர்மானம் எடுக்கப்பட இருக்கு. அதுலயும் குறிப்பா இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், ரூபவாகினி, ஐடிஎன் சுயாதீன தொலைக்காட்சி இதெல்லாம் தனித்தனி முகாமைத்துவத்தின் கீழே வருது. ஒரு முகாமைத்துவத்தின் கீழே எதிர்வரும் நாட்கள்ல வந்து கொண்டு வரப்படும். தேயிலை சபையும் அந்த மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட இருக்கு. தெங்கு அபிவிருத்தி சபை, பண அபிவிருத்தி சபை எல்லாம் தனித்தனியே இயங்கி வருது. இதெல்லாம் ஒன்றா இணைக்கிறதுக்கான நடவடிக்கை வந்து முன்னெடுக்கப்படும். புனர்வாழ்வு ஆணையாளர் அலுவலகம், புகையிலை மதுபான தேசிய ஆணைக்குழு, தேசிய அபாயகர ஊடகங்கள் அதிகார சபை என்று சொல்லி இருக்கிற சில நிறுவனங்களும் தனித்தனியே இயங்கி கொண்டிருக்கு. இந்த மாதிரியான நிறுவனங்களும் ஒரு முகாமைத்துவத்தின் கீழே ஒண்டா கொண்டு வரப்படுறதுக்கான சூழல் வந்து உருவாக்கப்படும்.
ஒண்டா கொண்டு வரப்படுது என்று சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, மேலதிகமா இருக்கிற பதவிகள் வந்து இல்லாம செய்யப்படும். இப்ப தனிய எஸ்எல்பிசிக்கு ஒரு முகாமையாளர் மேனேஜர் இருப்பார், ஒரு பணிப்பாளர் இருப்பார், அதுக்கு கீழே வந்து ஒரு முகாமைத்துவம் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ஹெச்ஆர் இருக்கும், நிதி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரிவுகள் இருக்கும். இதெல்லாம் வந்து கலைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இதன் மூலமா உருவாகும். ஒரு முகாமைத்துவத்தின் கீழே கொண்டு வரப்படுமா இருந்தா சில இடங்கள்ல வந்து பதவிகள் இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல எதிர்வரும் நாட்கள்ல கட்டாயம் உருவாக போகுது. இது எப்படி நடைமுறைக்கு வர இருக்குன்னு சொன்னா, சில நிறுவனங்கள் மறுசீரமைக்கப்படுது, சில நிறுவனங்கள் வந்து தனியாரோட சேர்ந்து முன்னேற்றத்துக்கான முயற்சியும் முன்னெடுக்கப்படும். என்பிபி அரசாங்கத்தினுடைய புதிய கொள்கை பிபிபி என்றது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லப்பட்ட ஒரு கொள்கையை வந்து இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்த இருக்கு. இந்த அரச நிறுவனங்கள் திரைசரியில மொத்தமா தங்கி இருக்காம தனியார் நிறுவனங்களோட சேர்ந்து ஒரு ஒத்துழைப்பு என்ற அடிப்படையில சில நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும். இதன் மூலமா திரைசரி பொதுமக்களினுடைய பணம் வீண் விரயமாகிறது தடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சில நிறுவனங்கள் மறுசீரமைக்கப்படுது. சர் ஜோன் கொத்தலாவல வைத்தியசாலை வந்து சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தோட சேர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற இந்த வைத்தியசாலை வந்து நட்டத்துல தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருக்கு. அந்த வைத்தியசாலை வந்து மாற்றத்துக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. ஸ்ரீலங்கா பிரஸ் கவுன்சில் வந்து ரீபிராண்ட் செய்யப்படும் என்று சொல்லியும் ஒரு பரிந்துரை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு மிக முக்கியமான பரிந்துரை என்று சொன்னா, சில அரச நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அதிகமான நிலப்பரப்புல வந்து சில அரச நிறுவனங்கள் இயங்கி கொண்டிருக்கு. இதன் மூலமா எந்த விதமான ஒரு பிரயோசனமும் கிடையாது. இந்த மாதிரியான காணிய நிலப்பரப்பை வந்து பொதுமக்களினுடைய தேவைக்கு எப்படி பயன்படுத்தலாம் சொல்லி ஆராயிறதுக்கும் எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் ஒரு குழு நியமிக்கப்படும் சொல்லியும் ஒரு பரிந்துரை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படணும் சொல்லி இந்த ஆணைக்குழு முன்வச்சிருக்கிற யோசனைக்கு அமைச்சரவை வந்து அனுமதி கொடுத்திருக்கு. அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்கு என்றது அது எதிர்வரும் நாட்கள்ல நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரியான தனியார் மயப்படுத்தல் இல்லாட்டி தனியாரோட சேர்ந்து சில திட்டங்களை முன்னெடுக்கிறது, சில நிறுவனங்களை கலைக்கிறதுன்றது இலங்கையில மட்டும் புதுசா கொண்டு வரப்படுற ஒரு நடைமுறை கிடையாது. இதுக்கு முதல்ல வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்ல கூட ஆஸ்திரேலியா, கனடா, யூகே இந்த மாதிரியான பல நாடுகளையும் இந்த மாதிரியான திட்டம் வெற்றிகரமா முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஆனா தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியில இருந்திருப்பாங்களா இருந்தா இந்த கொள்கைக்கு வந்து இந்த திட்டத்துக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கும். குறிப்பா தேர்தல் காலமா இருந்தா அவங்க பயன்படுத்துற ஒரு சொல் எப்படி இருந்திருக்கும்னு சொன்னா, தேசிய வளங்கள் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப்பட இருக்கு, இதை கடைசி வரைக்கும் நாங்கள் அனுமதிக்க கூடாது என்ற மாதிரி எதிர்கட்சியில இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரியாலிட்டி வேற, அரசியல் வேற என்றது சில நேரங்களில் விளங்கி இருக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த தீர்மானம் நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுலையும் குறிப்பா அரசியல் ரீதியிலையும் இது ஒரு பாதிப்பை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு கட்டாயம் ஏற்படுத்தும். என்னன்னு சொன்னா என்பிபியினுடைய ஓட் பேஸை பொறுத்த வரைக்கும், வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் தொழிற்சங்கங்கள், அரச ஊழியர்கள் மத்தியிலையும் அது தங்கி இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு மறுசீரமைப்பு வரும்போது தொழிற்சங்க ரீதியான ஒரு சவாலையும் தேசிய மக்கள் சக்தி எதிர்நோக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. என்ன நடக்கும் என்றதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இந்த திட்டம் வந்து எதிர்வரும் நாட்கள்ல, எதிர்வரும் மாதங்கள்ல கட்டாயம் நடைமுறைக்கு வரும். இந்த அரச நிறுவனங்கள் கலைக்கப்படும், சில நிறுவனங்கள் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படும். இதன் மூலமா சிலர் பதவிகளை உடனடியா இல்லாட்டியும் கூட ஏதோ ஒரு விதத்துல வந்து தங்களுடைய தொழிலை இழக்கக்கூடிய நிலைமையும் உருவாகலாம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.